சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இந்த வீடியோவில் வந்து வாராகி அம்மனுக்கு நவராத்திரி பூஜை வந்து 9 நாள் என்னென்ன அலங்காரங்கள் பூஜை நடந்ததுன்றதை பற்றி தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாராகி அம்மன் ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னா, ஒசூரில் வந்து பர்மமலை இது கீழே இருக்குது. இது வந்து இந்திராட்சி பீடம் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த இடத்த. அதில் வந்து குகையில் வந்து சிவனும் இந்திராட்சி அம்மையாரும் வந்து காட்சி அளிப்பாங்க. இந்த அம்மா வந்து மகா வாராகி அம்மன் என்று அழைப்பாங்க. இந்த அம்மா வந்து நம்மளுடைய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம வேண்டிட்டு நம்ம வந்து தீபம் ஏற்றி வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஒரு வாரத்தில் வந்து என்ன பிரச்சனை இருந்தாலும் தீர்த்து கொடுப்பாங்க. வந்து மிகவும் சக்தி வாய்ந்த தெய்வம். இந்த ஒசூரில் இருக்கிறவங்களுக்கு மேக்சிமம் இந்த ஆலயம் எங்கே இருக்குது அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இது வந்து 9 நாள் நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் என்னென்ன பூஜைகள் நடந்தது அப்படின்னா, முதல் நாள் வந்து மஞ்சள் அலங்காரம், ரெண்டாவது நாள் வந்து குங்கும அலங்காரம், மூணாவது நாள் வந்து மாதுளை முத்தலை வந்து அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அப்படியே அம்மா வந்து அப்படி காட்சி அளிக்கிறாங்க, நீங்களும் பார்த்துட்டு வாங்க. வந்து நான்காம் நாள் வந்து நவதானியங்களை வச்சு அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. இது வந்து முன்னாடி நாகர் சிலையருக்கு பெரிய ஒரு வேல் வச்சுருக்காங்க. இது வந்து நவதானிய அலங்காரம். அதுக்கப்புறம் இங்கே வந்து வளர்பிறை பஞ்சமியில் வந்து மலர் அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. இந்த வந்து வளர்பிறை பஞ்சமி அஷ்டமி நாளில் வந்து இது தேங்காய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு எந்த ஒரு கஷ்டம் இருந்தாலும் மனசார வேண்டிட்டு தேங்காய் தீபம் ஏற்றி வச்சா உடனே வந்து அம்மா வந்து நம்மளுடைய பிரச்சனையை தீர்த்து கொடுத்து அருள் புரிவாங்க. இங்கே வந்து டெய்லி வந்து 9 மணிக்கு மேலே காலையில் வந்து அந்த டெய்லி வந்து அபிஷேகம் ஆராதனைகள்லாம் நடந்துட்டு வருது. இந்த மாதிரி அஞ்சாவது நாள் வந்து பஞ்சமின்னு வந்து மலர் அலங்காரம், ஆறாவது நாள் வந்து இனிப்பு வைத்து அலங்காரம் செஞ்சுருந்தாங்க. ஏழாவது நாள் வந்து அதாவது காய்கறிகளை வச்சு அலங்காரம், எட்டாவது நாள் வந்து இது கனிகள் அதாவது பழ வகைகளை வச்சு அலங்காரம் ஆராதனைகள் ரொம்ப சிறப்பாக நடந்தது. ஒன்பதாவது நாள் வந்து இந்த நோட்டு வச்சு அதாவது காசு சில்லற காசு நோட்டு எல்லாம் வச்சு வந்து அலங்காரம் செஞ்சுருக்காங்க. இது வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டு வாங்க. 10வது நாள் வந்து நிறைவு பூஜை அதுவும் வீடியோ கொடுத்துருக்கேன், ஆராதனை கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி. எனக்கு ஆதரவு கொடுக்குற எல்லா சொந்தங்களும் எப்போவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
எல்லாருக்கும் நல்லதே நடக்கும். Thank you.